அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் வரக்கூடிய சிவபெருமானுக்கு சோமவார விரதம் எப்படி இருக்க வேண்டும், விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் எப்படி பூஜை செய்ய வேண்டும், யாரெல்லாம் பூஜை செய்ய வேண்டும் கட்டாயமாக அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதே போல் நான்வெஜ் சமைச்சு சாப்பிடும் பழக்கம் இருப்பவர்கள் சோமவார விரதம் இருக்கலாமா அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 5 திங்கட்கிழமை வருகின்றது விரதம் இருப்பதற்கு. முதல் வாரம் 18/11/2024 திங்கட்கிழமை, அதற்கப்புறம் 25/11/2024, 2/12/2024, 9/12/2024, 16/12/2024. மொத்தம் 5 திங்கட்கிழமையே கார்த்திகை மாதம் வரும். இந்த 5 வாரமும் உங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா கடைசியாக 16/12/2024 இந்த கடைசி திங்கட்கிழமை அன்று நீங்கள் விரதம் இருக்கலாம். 16/12/2024 இந்த திங்கட்கிழமை கார்த்திகை கடைசி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முடியும் அப்படி இருப்பவர்கள் இந்த 5 வாரமே நீங்கள் விரதம் இருக்கலாம். அதில் ஏதாவது ஒரு வாரம் மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த வாரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பூஜை அறைக்குள்ளே மட்டும்தான் போக முடியாது. மற்றபடி நீங்கள் சிவபெருமானை அந்த நாள் முழுவதும் நினைத்து கொண்டு நீங்கள் மனதாலே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். சோமவார விரதம் எப்படி இருக்க வேண்டும், யாரெல்லாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். யாரெல்லாம் முதல்ல கட்டாயமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, அதிக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கட்டாயமாக இந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன் அந்த சோமவார விரதத்திலே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கொடிய நோயால் பாதிக்கப்பட்டிருப்பார். அந்த தட்சணின் ஸ்தாபத்தால் கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு சோமவார விரதம் இருந்து தான் பார்த்தீங்கன்னா அவர் அந்த நோயிலிருந்து விடுபட்டார். இந்த சோமவார விரதம் இருந்து தான் விடுபட்டார் அப்படிங்கிறது வரலாறு கதை சொல்லியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்காக இந்த விரதம் இருக்கணும். எத்தனையோ பேர் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் ஏதேதோ பிரச்சனையால் நிறைய பேர் பிரிந்திருக்கிறாங்க. நிறைய பேர் மனதால் காயப்பட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? ஒரு கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு ஒற்றுமையே இல்லாமல் ஒரு திருமண வாழ்வை பிடிக்காமல் இருப்பவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை சரியாயிடும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், ஒற்றுமைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக இந்த விரதம் இருந்து வரலாம். கட்டாயமாக நோயால் அவதிப்படுபவர்களும் கணவன் மனைவி பிரச்சனை இருப்பவர்களும் கட்டாயமாக வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாக முன்னேற்றம் தெரியும், ஒற்றுமையை அதிகரிக்க செய்யும். மற்ற வேண்டுதலுக்கு வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனை இருப்பவர்கள், மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் சீக்கிரம் நடக்க வேண்டும், அனைத்திற்குமே இந்த சோமவார விரதம் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு சிவபெருமான் வழிபாடு தான் ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு சிவபெருமான் பார்வதி வழிபாடு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
சிவபெருமானுக்கு வந்து திங்கட்கிழமையே வந்து மிக உகந்த நாள். அந்த நாள் என்று நம்ம வந்து வழிபாடு செய்வோம். நம்ம வந்து கார்த்திகை மாதம் மட்டும் இல்லை, மற்ற திங்கட்கிழமை வரும் பார்த்தீங்களா, மற்ற மாதத்தில் அந்த மாதத்துலேயும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். சோமவாரம் அப்படிங்கிறத சொல்லுவோம் இல்லையா, அந்த வாரத்திலையும் விரதம் இருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு, சிவபெருமானுடைய படம் இருந்தால் போதும். படமும் குடும்ப படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிவபெருமானும் மற்றும் பார்வதி தாயும் சேர்ந்து இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த படம் இருக்குது அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. லிங்கம் இருக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை லிங்கம்லாம் இல்லை, படமும் இல்லை அப்படி இருப்பவர்கள் சிவபெருமானுக்கு ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. விளக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். நீங்கள் புதியதாக ஃபோட்டோ வாங்கணும், லிங்கம் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. என்ன இருக்கோ அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு பூஜைக்கும் நம்ம ஒவ்வொரு படம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு பூஜை அறையே பத்தாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து படங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மெயினான அந்த 5 படங்கள் இருந்தால் போதும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் படம் இருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் பூஜை அறையில் ஏற்றி வைத்து அதில் சிவபெருமானையும் பார்வதி தேவியை எழுந்தருள செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். வில்வேலை வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வில்வேலை வாங்கி, ஏன்னா அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு வில்வேலை தேவைப்படும். அந்த விளக்கை சுற்றி நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா படத்திற்கு வில்வ இலையால் அலங்காரம் செய்து மற்ற வாசனை பூக்களாலையும் அலங்காரம் செய்துக்கோங்க. திங்கட்கிழமை விரதம் இருப்பவர்கள் திங்கட்கிழமை காலையிலே எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். பால் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை உணவு சாப்பிடலாம். உப்பில்லாமல் சாப்பிடுவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து சாதம் எனக்கு வந்து சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், உடம்பு கொஞ்சம் ஒத்துக்காது அப்படி இருப்பவர்கள் பாதி உணவு சாப்பிட்டுக்கலாம். ஓரளவு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். கடுமையாக விரதம் இருக்கணும் அப்படின்னா நல்லா தண்ணீர் குடிச்சுக்கோங்க, பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு வேளை மட்டும் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க மதியம் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை சாப்பிட்டுக்கலாம். மாலை 6 மணிக்கு நீங்கள் மறுபடியும் வந்து சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்துட்டு நீங்கள் வந்து விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். என்ன நீங்கள் சாப்பாடு வைக்கிறீங்களோ அதை நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்து விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். நைவேத்தியம் வந்து உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வைக்கலாம். பால் பழங்கள் வைக்கலாம், பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், என்ன முடியுதோ அதை வைங்க. நைவேத்தியம் இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. உங்களால் என்ன முடியுது, கல்கண்டு தான் வைக்க முடியுதா, தாராளமாக கல்கண்டு வைத்து வழிபாடு செய்யுங்க. நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுவதற்கு 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் ஓம் நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். சிவபுராணம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை பாடி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். ஓம் நமசிவாயங்கிற மந்திரம் சொன்னாலே போதும், சிவபெருமானோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா சிவனை நினைத்து கொண்டே இருக்கணும். திங்கட்கிழமை அன்று உங்களுடைய வேண்டுதலும் மற்றும் சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பதனால் நமக்கு அந்த விரதம் பார்த்தீங்கன்னா முழு பலன் நமக்கு கிடைக்கும். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து பூஜை செய்துட்டு விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்படி பூஜை செய்யணும், என்கிட்ட படமும் இல்லை சிலையும் இல்லை, நான் எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு நினைப்பவர்கள் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கு ஜோதி ரூபந்தான் சிவபெருமான். உங்களுக்கே தெரியும் ஜோதி தான் சிவன் அப்படிங்கிறது.
அந்த ஜோதிக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணால் போதும். அர்ச்சனை பண்ணிவிட்டு வில்வேலை அல்லது பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு கையெடுத்து நம்ம வந்து ஒரு 10 நிமிடம் இறைவன்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன நினைச்சோமோ இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே நமக்கு நடக்கும். இந்த பூஜை வந்து தினமும் செய்கிற பூஜை கிடையாது. திங்கக்கிழமை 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 மட்டும் நம்ம செய்கின்ற பூஜை. திங்கக்கிழமை வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஆரம்பித்து மாலை 6 மணிக்கு மேலே இந்த பூஜையை முடித்து கொள்ளலாம். இப்போ வந்து பூஜை மட்டும் தான் நான் பண்ண போகிறேன், விரதம் இருக்கலை அப்படின்னா நீங்கள் மாலை 6 மணிக்கு சிவபெருமான் படத்திற்கு அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்யுங்க, அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யுங்க. இப்போ அர்ச்சனை பண்ண எனக்கு வில்வ இலையும் கிடைக்கல அப்படின்னு விபூதியால் அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா சிவபெருமான் வந்து விபூதி தான். விபூதி இருந்தால் சிவபெருமான் நம்ம கூட இருப்பது போலே தோன்றும். ஏன்னா அவருக்கு பிடித்தது விபூதி தான். விபூதியால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து நமசிவாய மந்திரத்தை மட்டும் ஒரு 20 நிமிடம் சொல்லிக்கொண்டே இருங்க, போதும். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்கள் சிறப்பாக பண்ணுங்க. வில்வேலை தான் கட்டாயமாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எல்லாமே கரெக்டாக நமக்கு பூஜை பண்ணும்போது இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கின்றதோ அதை வைத்து தான் நம்ம பூஜை செய்ய முடியும். இருக்கிறத வைத்து பூஜை பண்ணுங்க. உங்களுடைய பக்தி மட்டும் உண்மையாக இருந்தால் போதும். சிவபெருமான் மேலே அன்பு வைத்து நீங்கள் பூஜை பண்ணணும். அவர் வந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். சிவபெருமான் ஒரு எளிமையானவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் விபூதிக்கு மட்டுமே சொந்தக்காரர். விபூதி, வில்வேலை இந்த ரெண்டு தான் அவருக்கு மிகவும் பிடித்தது. மற்றபடி அவர் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். அப்படி இருக்கும்போது பக்தி, உண்மையான பக்தி மட்டும் அவரிடம் நம்ம கொடுத்தா போதும். அவர் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்துமே கொடுப்பார். குடும்பத்திற்கு அனைத்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார். சிவபெருமான்கிட்ட இருந்து தான் மகாலட்சுமி தாயாருக்கு, குபேரனுக்கு எல்லாருக்குமே செல்வம் போனது. அதனால வந்து அவர் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். வசதி வாய்ப்புகள் அனைத்துமே சிவபெருமான் கொடுக்கக்கூடியவர். அவர் தான் எளிமையானவர் தவிர அவருடைய பக்தர்களை வசதியாக வாழ வைப்பார். அதனால நம்ம சிவபெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணும்போது அனைத்து சகல செல்வமும் ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். இப்போது அடுத்து முக்கியமான கேள்வி, நிறைய பேர்த்துக்கு என்ன கேள்வி வரும் அப்படின்னா, கார்த்திகை மாதம் சோம விரதம் இருந்தால் அசைவம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக இது தோன்றும். நீங்கள் கேட்பீங்க, அதனால தான் நானே இதிலே சொல்கிறேன். அதாவது நம்ம வந்து எப்போதுமே நான்வெஜ் சாப்பிடாமல் இருந்தால் நல்லது தான். ஆனால் நிறைய பேருக்கு வந்து இது பழக்கம். வீட்டில் வந்து சண்டே சண்டே நான்வெஜ் சாப்பிட்றது பழக்கம் எல்லோருக்குமே இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து நான்வெஜ் சாப்பிடலாமான்னா தாராளமாக சாப்பிடலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வந்து விரதம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம், அது ஒன்று தவறு கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து மதியத்துக்குள்ளே முடிச்சிருங்க அந்த நான்வெஜ்ஜை, இரவு கொண்டு போகாதீங்க. எதற்காக அப்படின்னா நம்ம ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு முதல் நாளே கொஞ்சம் நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். நம்மளுடைய உடம்பு வந்து எல்லாத்துக்கும் சரியாக இருக்கணும். நீங்கள் மதியத்தோடு வந்து அந்த நான்வெஜ்ஜை முடிச்சுட்டு இரவு நேரம் சைவ உணவாக சாப்பிட்டுக்கோங்க.
இல்லை திங்கட்கிழமை நான் விரதம் இருக்க போகிறேன், நான் வந்து நான்வெஜ் சாப்பிடாம எங்கள் வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு மட்டும் நான் சமைச்சு கொடுத்துட்டு நான் இருக்கலாமான்னா தாராளமாக இருக்கலாம். நான்வெஜ் நம்ம சாப்பிடாமலும் இருக்கலாம், சாப்பிட்டாலும் திங்கட்கிழமை தாராளமாக நம்ம பூஜை செய்யலாம். அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு, இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து அசைவம் எடுத்து தான் ஆகணும் உங்களுடைய சூழ்நிலை அப்படின்னப்போ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் காலையில் மதியம் சாப்பிட்டுக்கோங்க. இரவு மட்டும் நீங்கள் சாப்பிடாதீங்க. ஒருவேளை இரவு வந்து இருக்கின்றது, நான்வெஜ் இருக்கின்றது அப்படின்னா மற்றவர்கள் சாப்பிடட்டும், நீங்கள் சாப்பிடாம இருங்க. விரதம் இருப்பவர்கள் சாப்பிடாம இருங்க. நீங்கள் மதியம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இரவு சாப்பிடாதீங்க. ஏன்னா அது ஹெல்த்துக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் விரதம் இருப்பீங்க பார்த்தீங்க, அதற்காக நான் சொல்கிறேன். பூஜை மட்டும்தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இரவு சாப்பிடலாம், தவறு கிடையாது. விரதம் இருப்பவர்கள் இரவு நேரம் நான்வெஜ் வந்து மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் அல்லது இரவு நேரம் நான்வெஜ் வந்து முடிச்சிருங்க. முடிச்சுட்டு திங்கக்கிழமை காலையில் நீங்கள் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஆகணும். ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க இல்லையா, அதனால் நீங்கள் திங்கக்கிழமை வீடை தொடச்சே ஆகணும். விரதம் இருப்பவர்களும் சரி. இப்போ பூஜை மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மதியம் ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கு கூட நீங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம காலையிலே எழுந்து சிவபெருமானுக்கு வந்து தீபத்தை ஏற்றி வைத்துட்டு தான் நம்ம விரதம் இருக்க தொடங்க முடியும் இல்லையா. அதனால் நீங்கள் காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சிட்டு வீடை நல்லா தொடச்சி விட்டுருங்க. தொடச்சிட்டு தலைக்கு குளிக்கணும், கட்டாயமாக தலைக்கு குளிக்கணும். நம்ம ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா தலை குளிச்சே ஆகணும். தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவருக்கு பூக்களெல்லாம் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி விரதம் இருக்க தொடங்கலாம். இப்போ நான் பூஜை மட்டும்தாங்க பண்ண போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை நான் அசைவம் சாப்பிட்றேன், என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் திங்கக்கிழமை காலையில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்களுக்கு டைம் இருந்தால் அப்படின்னா நீங்கள் வீடை தொடச்சிட்டு காலையில் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் வந்து 6 மணிக்கு சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பூஜை செய்துக்கோங்க. வீடு துடைக்கணும், தலை குளிக்கணும். நீங்கள் வந்து காலை ஒரு 9 மணிக்கு மேலே பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து பொறுமையாக நீங்கள் செய்து கொள்ளலாம். செய்துட்டு பூஜை பண்ணுபவர்களுக்கு இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. விரதம் இருப்பவர்கள் காலையில் கட்டாயமாக நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து தான் ஆகணும். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய டைமை வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்ட்டு, அதாவது நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறீங்களா, பூஜை பண்ண போகிறீங்களா, இல்லைன்னா கடைசி ஒரு வாரம் மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறீங்களா அப்படின்ட்டு நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இந்த எளிமையாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? ரொம்ப டீப்பாக நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. உண்மையான பக்தி இருந்தால் போதும். எளிமையாக வழிபாடு செஞ்சாலும் சிவபெருமான் நம்ம கள்ளி கொடுப்பார். உண்மையான அன்பு பக்தி மட்டும் இருந்தால் போதும். இறைவன் நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம அதற்கேற்றப்போல் நம்ம வழிபாடு செய்யணும். இறைவன் நம்ம கேட்குறதெல்லாம் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் போதும். என்ன எது நடக்கலையோ அது நடக்க வைப்பார் சிவபெருமான். கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு நிச்சயமாக வழிபாடு செய்யுங்க. நோய் ஏதாவது ஒரு நோயில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா நிச்சயமாக வழிபாடு செய்யுங்க. குடும்பத்தில் மற்றவர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவர்களுக்காகவும் வழிபாடு செய்யலாம். அதாவது கணவன், பிள்ளைகளுக்காக, மனைவி, அதற்கப்புறம் அம்மா அப்பாக்காக, நம்ம யாருக்கு வேணாலும் நம்ம உண்மையான அன்பால் வழிபாடு செய்யும்போது அவர்களுக்கு சீக்கிரமாக அது சரியாயிடும். இப்போ வந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் திங்கட்கிழமை நீங்கள் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கவலைப்படணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த 5 வாரத்தில் ஏதாவது ஒரு வாரம் நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு சோமவார விரதமாக இருந்து வழிபாடு செய்யலாம்.
முடியும் அப்படி இருப்பவர்கள் 5 வாரம், முடியாது அப்படி இருப்பவர்கள் ஒரு வாரமாவது வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எப்படி தோதுப்படுதோ, உங்களுக்கு எது சரிப்படுதோ அதை நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? இந்த மாதிரி விரதம் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ, எப்படி இறைவனை வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறீங்களோ அதே போல் வழிபாடு செய்யுங்க. அனைத்தையுமே அவர் ஏற்றுக்கொள்வார். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா just like moon channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.